ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் பழைய மாங்காடு அருகே அமைந்துள்ள அருள்மிகு நாகநாத ஈஸ்வரர் திருக்கோவிலில் ராணிப்பேட்டை மாவட்ட உலக சிவன் அடியார்கள் திருக்கூட்டம் மற்றும் ஊர் மக்கள் சார்பாக உழவாரப் பணி சீரும் சிறப்பாக நடைபெற்றது. கோவிலில் ராகு கேது பரிகாரஸ்தலம் ஆகும். இந்த கோவில் காளஹஸ்தி கோவிலுக்கு நிகராக கருதப்படுகிறது. இக்கோவிலில் பௌர்ணமி, அமாவாசை மற்றும் அஷ்டமி போன்ற விழாக்கள் நடைபெற்று வருகிறது.
உழவாரப் பணியினுடைய சிறப்பாக ஒன்று, மிகப்பெரிய செல்வந்தரான ஒரு அம்மா நிறைய அணிகலன் போட்டுக்கிட்டு வந்தாங்க. அவங்கள பின்தொடர்ந்துக்கிட்டே ஒரு திருடன் வந்தான், அந்த நகைகளை அபகரிக்கணும்ட்டு. அவங்க நேராக கோயில் உள்ள நுழைஞ்சுட்டாங்க. பரவாயில்ல, கோயிலில் ஜனம் இருக்கும், நம்ம எப்படி இருந்தாலும் அந்த நகையை அபகரிச்சிடலாம் அப்படின்னுட்டு உள்ள போனான். போனதும் அந்த அம்மா உழவார பணி கூட்டத்தில் இருக்கிறாங்க. அந்த செல்வந்தமானவங்க அங்கே உழவாரம் பண்றாங்க. இவனும் உழவாரம் பணி பண்ணன மாதிரி தானே நடிக்கணும். அங்கே போயிட்டு அவனும் ஒரு களை வெட்டி மண் வெட்டி கத்தி அது இதுன்னு எடுத்து வேலை செஞ்சான். அன்னைக்கு பூரா செஞ்சான், அன்னைக்கு பூரா செஞ்சான். செய்து முடிச்சோம்ன இதுவரையிலும் இவன் செய்த கர்மாவுக்கு ஒரு கல் மண்டபம் இடிஞ்சு அவன் நசுங்கி சாவணுன்ட்டு அவன் ஜாதகத்துல இருக்குது. நரகத்துல அவன் எங்கெல்லாம் திருடினானோ அந்த கைகளெல்லாம் சதைக்கணும்னுட்டு நிலை இருக்குது. இவனை ஒரு பாம்பு வந்து குத்துச்சு, செத்துட்டான். செத்த உடனே பூதகணம் வந்துச்சு அவனை பிடிச்சி மோர்த்து. அப்ப சிவகணம் வந்தது அந்த இடத்துல. நீங்க வர வேண்டிய அவசியமே இல்லையே, இவன் இதுவரையிலும் பாவம் தானே பண்ணான், இப்ப கூட பாவ சிந்தனையில தானே அந்த காரியத்தை பண்ணான். ஆனாலும் என் கோயில்ல புல்ல புடுங்கனா, மரத்து மேல ஏறி கிளைங்கள செடி மரத்துக்கு கோயிலுக்கு பாதகம் இல்லாத வெட்டனா, அந்த கல்லை அவங்க கூட சுமந்து அந்த வச்சான். அதனால அவன் செய்த கர்மா மொத்தம் ஒழிஞ்சுது. இந்த உழவார பணியினுடைய மகத்துவம் அப்பேற்பட்டது அப்படின்னு சொல்லி அவனை
சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையான நாகநாத ஈஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ள பழைய மாங்காடு கிராமத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட உலக சிவனடியார்கள் திருக்கூட்டத்தின் மூலம் உழவாரப் பணியானது சிறப்பாக நடைபெற்றது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நம.
என்னையும் ஆண்டு கொண்டு நின்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
மூதகடோறும் நின்றாய் அருளால் கோகில மலர் வந்து நரினை முழங்கோ.
கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்ல கேட்டறியோ ஏதங்கள் அருந்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
வந்து அப்பறவி திருந்துணரும் நின்னடியார் வந்தனை வந்தனை வந்தருள் காரவர் பலரும்.
மைவுறு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அழகின் மணவாளா.
செப்பொரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே.
இப்பிறப்பருயமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அது வட சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார்.
இது அவர் திருவுரு இவன் அவன் எனவே எங்கள்
பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா.
எது எமை பணி கூறுமாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிற யாவர் மற்றறிவார்.
வந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடி தோறும் எழுந்தருளிய பரனே.
செந்தழல் புரைந்திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி.
அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
விண்ணக தேவரும் என்னமும் மாட்டா விழுபொருளே உன் தொழும்படியோங்கள்.
மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே வந்திருப்பெருந்துறையாய் வழி அடியோ.
மண்ணகத்தே நின்று கழிந்தது தேனே கடல் அமுதே கரும்பே விரும்படியார்.
என்னகத்தாய் உலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
புவனியிற் போய் பிறவாமல் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி.
சிவனுய கொள்கின்ற ஆணென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலா.
அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவும் நின் அலகமே கருணையும் நீயும்.
அவனீர் புகுந்தெம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அவனீர் புகுந்தெம்மை ஆட்கொள்ள
வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி.